சீர்காழி அருகே அமைந்துள்ள ஒளிலாயம் சித்தர் பீடத்தில் புத்தாண்டு பிறப்பையொட்டியும் உலக நன்மை வேண்டியும் அறுபது யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த காரைமேடு கிராமத்தில் ஒளிலாயம் பதினெட்டு சித்தர்கள் பீடம் அமைந்துள்ளது. இங்கு உள்நாடு மட்டுமின்றி வெளிநாட்டினரும் இங்கு வந்து வழிபாடு நடத்தி செல்கின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டும் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு யாகம் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதையொட்டி அறுபது யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டும் கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், ருத்ரஹோமம் உள்ளிட்ட பரிவார பூஜைகளுடன் மகா யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒளிலாயத்தில் அருள்பாலிக்கும் சிவலிங்கத்துக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனையும் செய்யப்பட்டது. இந்த யாகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர்.